வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் மிக முக்கியமான படிப்பு உத்திகள், நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு இன்ட்ரெஸ்டிங் technique, Pilot Technique. இது பற்றி நம்மோடு உரையாட இருக்கும் மாணவர்களை முதலில் அறிமுகம் செய்வோம். சொல் தம்பி,
சார், என் பேர் பிரஜித் குமார். நான் வந்து காமர்ஸ் வித் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிக்கிறேன்.
என்ன எய்ம் சொல்?
சார், எய்ம் வந்து கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஒரு எய்ம் சார்.
கிரிக்கெட்டர் ஆகணும். பவுலிங் ஆர் பேட்டிங்? சத்தமாக சொல்.
Batting sir.
ம், ஓகே,
சார், என்னோடய பேர் ஸ்வேதா. டுவெல்த் காமர்ஸ் சிஏ படிக்கிறேன். ஐஏஎஸ் ஆகணும்னு என்னோட ஆம்பிஷன்.
குட்,
சார், என் பேர் அஸ்வின். நான் டென்த் படிக்கிறேன். என்னோடய எய்ம் வந்து பைலட் ஆகணும்.
பரவாயில்ல. எல்லாம் வித்தியாசமான எய்ம். பைலட்டுங்கிறது ஒரு வித்தியாசமான எய்ம் தான், பட் அதை சாதிக்க முடியும். சரியா? ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி படிக்கும்போது என்ன வகையான இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இந்த ஃபார்முலாலாம் நல்லா தெரியுது சார்.
மேத்ஸ் ம்
அங்கே போய் எந்த கொஷினுக்கு எந்த ஃபார்முலான்னு அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகிடுது சார்.
கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க. சரி, நீங்கள்
சார், நான் படிச்சிடுறேன். ஆனால் கடைசியில் எல்லாமே மறந்து போடுற மாதிரி ஒரு இன்டென்ஷன்.
சரியான ஃபோக்கஸ் இருக்க மாட்டேங்குது சார். இப்போ ஒரு சப்ஜெக்ட் படிக்கணும்னா அந்த சப்ஜெக்டில் தான் ஃபோக்கஸ் இருக்கணும். வேறு வேறு சப்ஜெக்ட் மாறுது சார். அதான் சார்.
எல்லாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. நிறைய மாணவர்கள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒன்று மறந்து போகிறது, இன்னொன்று ஃபோக்கஸ் இருக்க மாட்டேங்க, மாற்றி மாற்றி போயிடுறீங்க இல்லையா? இல்லை மேத்ஸ் மாதிரி சில குறிப்பிட்ட சப்ஜெக்ட் டஃப்பாக இருக்கும். ஸோ இதுக்கான நிறைய விளக்கங்கள் இந்த தொடரில் வந்திருக்கு. இன்றைக்கு நம்ம குறிப்பாக பார்க்க போகும்போது இந்த ஜம்ப் ஆகிறீங்கல்ல, ஒரு வேலையை விட்டு இல்லை ஒரு சப்ஜெக்ட் இன்னொரு சப்ஜெக்ட் ஜம்ப் ஆயிடுறீங்க, என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க, ஒரு டெப்த்தான ஸ்டடி வரமாட்டேங்கி. இதை எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு Pilot Technique அப்படின்னு. பைலட்ஸ் எவ்வளவு பத்தாயிரம் கிலோமீட்டர் அல்லது பல லட்சம் கிலோமீட்டர் பறந்த பைலட்ஸ் கூட பிளைனில் ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பட்டன் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன வேலை செய்வாங்க தெரியுமா? தெரியுமா பைலட்? அவங்க எல்லார் கையிலையும் ஒரு செக்லிஸ்ட் இருக்கும். சரியா? செக்லிஸ்ட் படி இந்தந்த மெஷின்ஸ் இந்தந்த கண்டிஷனில் சரிபார்க்கப்பட்டுருச்சா அப்படிங்கிற செக்லிஸ்ட் இருக்கும். அதை பார்த்து எல்லாம் ஒன்று ஒன்றா டிக் பண்ணி எல்லாம் ஓகே திருப்தின்னு சொன்ன அப்புறம் தான் ஸ்டார்ட் பட்டன் ஆன் பண்ணுவோம். சரியா? இது எதுக்காக? அவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டட் மெக்கானிசம் ஃப்ளையிங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. சரியா? ஒரு நூறு பேரை கூப்பிட்டு போகிறான், எல்லாரோடைய உயிரும் அவனை சார்ந்திருக்கு. சரியா? இப்போ ஒரு காம்ப்ளிகேட்டட் மெஷின் பறக்கிறதுங்கிற சாதாரண விஷயம், அவ்வளோ பேரை தூக்கிட்டு இவ்வளோ வெயிட்டோட பறக்கிறது, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம். ஸோ ஒரு காம்ப்ளிகேட்டட் மெக்கானிசத்தை லீட் பண்ணுறாரு. அந்த மெக்கானிசத்தில் எங்கேயாவது ஒரு சின்ன ஃபால்ட் வந்தால் என்ன ஆகிடும்? எல்லாருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிரும். அதனால் எல்லாரையும் சேஃபாக கொண்டு போகணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, செக்லிஸ்ட் அப்படிங்கிற technique யூஸ் பண்ணுறாங்க. எல்லா பைலட்டையும் கேளுங்க, கையில் ஒரு செக்லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அதை வச்சு செக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வாழ்க்கையிலையும் ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கணும். வாழ்க்கையில் மட்டும் இல்லை, இது படிக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்கள் ஆசிரியர்களும் கூட பயன்படுத்தணும். எனக்கு தெரிஞ்ச டாப் ஐஏஎஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸில் ஒரு செக்லிஸ்ட் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படின்னு டோட்டல் லிஸ்ட் லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அதில் இம்பார்ட்டன்ட் ஒர்க்கு க்ரீன் மார்க் பண்ணி கூட வச்சுருப்பாங்க. நீங்களும் என்ன செய்யணும், முந்தின நாள் இரவே அடுத்த நாளைக்குரிய செக்லிஸ்ட் உருவாக்கணும் இல்லையா? நெக்ஸ்ட் டே நான் என்னெல்லாம் படிக்கணும், படிப்பு தொடர்பான ரெக்கார்ட் சப்மிஷனோ இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையும் அந்த லிஸ்ட்டில் கொண்டு வரணும். சரியா? ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் செக்லிஸ்ட் ரெடியாக இருக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் முந்தின நாள் படித்ததை நினைவுபடுத்தி பார்த்துட்டு தான் எந்திரிக்கணும். மனசுக்குள்ளே சொல்லி பார்த்து தான் எந்திரிக்கணும். எந்திரிச்சு இன்னைய வேலைகள் செக்லிஸ்ட்டு ஒரு பார்வை பார்த்துடணும். பார்த்துட்டு how I will organise அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதில் எதெல்லாம் டஃப்பான விஷயங்களோ அதை இம்பார்ட்டன்ட் டைமில் படிச்சிருங்க. சரியா? சில மாணவர்கள் சொல்கிறாங்க ஃபிசிக்ஸ் தான் எனக்கு டஃப்பு, சிலர் சொல்கிறாங்க மேத்ஸ் தான் டஃப்பு. அந்த டஃப்பான பாடத்தை காலையில் படிப்பது சிறந்தது. ஏன்னா இதுவரை உள்ள ரிசர்ச் சொல்கிறது என்னென்னா, காலையில் say five to seven or five to seven thirty, இல்லை four to six or four to seven thirty, இந்த மாதிரி டைமிங் வந்து ஒரு கோல்டன் ஹவர். சில மாணவர்களுக்கு ரேராக நைட் டைம் கோல்டன் ஹவராக இருக்கும். மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட் மாணவர்களுக்கு கோல்டன் ஹவர் மார்னிங். அந்த டைமில் என்ன செய்யணும், டாப் சப்ஜெக்டை படிக்கணும். அதே மாதிரி டஃபஸ்ட் சப்ஜெக்டை முதல்ல படிச்சிடணும். சரியா? செக்லிஸ்ட்டை வச்சுக்கோ, காலையிலேருந்து ஆரம்பிச்சிடு. முதல்ல கடினமான பாடத்தை முதல்ல படிச்சிடு. அதே மாதிரி எது முக்கியமான பாடமோ அதை படி, எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ மார்னிங் செஷன் முடிஞ்சதும் அடுத்த ஸ்கூலுக்கு போகிறது, ஸ்கூலில் செய்ய வேண்டிய வேலைகள், அதுவும் செக்லிஸ்ட்டில் வந்துருச்சுன்னா மறக்க மாட்டீங்க, திட்டு வாங்க மாட்டீங்க இல்லையா? நல்ல செல்ஃப் ஆர்கனைஸ் பர்சனாக மாறிடுவீங்க. ஸோ ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலில் என்ன செய்யணும், ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே ஈவினிங் ஹவர்ஸ் என்ன பண்ணணும், நைட் ஸ்டடிக்கு என்ன, எல்லாமே செக்லிஸ்ட்டில் வந்துடணும். செக்லிஸ்ட்டு முந்தின நாளே உருவாயிடணும். அதில் சில சேஞ்சஸ் நீ பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. But create next day's work as a checklist. ஒரு பைலட் மாதிரி, ஏன்னா ஒரு பைலட் வந்து எப்படி ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறானோ அதே மாதிரி ஒரு செக்லிஸ்ட் உருவாக்கி ஒர்க் பண்ண கற்றுக்கிட்டேன்னா, ஸ்டூடெண்ட் லைஃப்லேயே கற்றுக்கிட்டேன்னா உன்னுடைய ஃப்யூச்சர்லேயும் நான் சொன்னேன் இல்லையா, டாப் ஐஏஎஸ்லாம் அதை யூஸ் பண்ணுறாங்க, இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க they are heading very important task. ஒரு மாவட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, ஒரு மாநிலத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, ஒரு நாட்டையே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய டாஸ்க் இருக்குது, எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வரும், எல்லாத்தையும் எதிர்பார்த்து ஒரு செக்லிஸ்ட் உருவாக்கிறதுங்கிறது நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஃபாலோ பண்ணுற techniques. அதை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? Start from today itself. உங்கள் லைஃப்பில் இந்த ஹேபிட் மட்டும் வந்துருச்சுன்னா ஒரு ஆர்கனைஸ்ட் learning வந்துடும், ஸ்கிப் ஆகாது. நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒன்று படிக்கிறேன் அடுத்தது ஜம்ப் ஆயிடுறேன், ஜம்ப் ஆகவே இருக்காது. ஏன்னா you have a checklist, ஒரு கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இருக்குது. சரியா? கட்டாயம் இதை இது ப்ரையாரிட்டி படிக்கணும். நீங்களே ப்ரையாரிட்டி நம்பர் கூட போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி வரல முதல்ல முடிச்சிருங்க. அப்படி படித்தாலே நூறு சதம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். முந்தின நாளோடு உங்கள் எஃபிஷியன்சி அதிகமாகும். டோட்டலாக எவ்ரி மந்த் பல மடங்குகள் முன்னால் வந்துடலாம். டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிடலாம், டாப்பர்ஸாக மாறலாம். சரியா? இது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் படிப்பில் பயன்படுத்தலாமா? எப்படி பயன்படுத்துவீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் நரேட் பண்ணி சொல்லுங்கள். மைண்டில் உள் வாங்கி உன் ஸ்டடீஸில் எப்படி யூஸ் பண்ணுவேன், அப்படி யூஸ் பண்ணுறதுனால என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அப்படி கம்பேர் பண்ணி சொல்லுங்கள். சொல்லுங்கள் ஒருத்தரா.
இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் அந்த சப்ஜெக்ட்டுக்கான மொத்த என்னென்ன படிக்க போகிறேன் இன்றைக்கி, என்னென்ன படிக்க போகிறேன் இன்றைக்கி, அதெல்லாம் ஒரு செக்லிஸ்ட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிடுவேன் சார்.
எப்போ ப்ரிப்பேர் பண்ணுவேன்?
இன்றைக்கே பண்ணுறேன் சார்.
ம்
இப்போயே பண்ணுறேன் சார்.
ஒன் டே முன்னாடி. சரியா? தூங் தூங்குறதுக்கு முன்னாடி செக்லிஸ்ட் நெக்ஸ்ட் டே.
அன்றைக்கி நைட்டே.
அதுக்குன்னு ஒரு டைரி வச்சுக்கோ, நோட் புக் வச்சுக்கோ. இந்த டேட்டுக்கான செக்லிஸ்ட் முந்தின நாளே உருவாக்கணும். ம் அதை காலையிலேருந்தே ஃபாலோ பண்ணணும். நான் சொல்ல மாதிரி முக்கியமான பாடங்களை, கடினமான பாடங்களை ஏர்லி மார்னிங் படிச்சிடணும். சரியா? ம்
சார், அதுக்கு முன்னாடி நாளே வந்துட்டு எல்லா செ ஒரு லெசன் எடுத்தோன்னா அந்த லெசனோட டாபிக்ஸ் எல்லாத்தையும் எழுதி வச்சு அந்த மாதிரி செக் பண்ணி படிக்கலாம்.
சார், முன்னாடி நாளே செக்லிஸ்ட் ரெடி பண்ணி அதை எப்படி படிக்கிறதுன்னு காலைல படிச்சுட்டு முந்தா நாள் படித்ததை அடுத்த நாள் காலைல ரிவைஸ் பண்ணி பார்ப்பேன்.
ம் படிப்பு மட்டும் இல்லை, தொடர்புடைய எல்லா வேலைகளையும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு அசைன்மெண்ட் முடிக்கணும், இல்லை ஒரு ரெக்கார்ட் சப்மிட் பண்ணணும், இல்லை டீச்சர்கிட்ட இந்த கேள்வி கேட்கணும், எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, செக்லிஸ்ட்டாக போட்டிங்கன்னா மிஸ் ஆகாது. சரியா? சொன்னேன் இல்லையா, ஒரு பைலட் வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேரோட வாழ்க்கையை சுமந்துட்டு போகும்போது எவ்வளோ ஒரு பொறுப்பெடுத்து செக்லிஸ்ட் செக் பண்ணுறாரோ, அதே மாதிரி செக்லிஸ்ட் போட்டு ஒர்க் பண்ணுற ஹேபிட், படிக்கிற ஹேபிட்டை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா லைஃப் லாங்காக பெரிய என்ன சொல்லுது மோஸ்ட் எஃபிஷியன்ட் பர்சனாக மாற முடியும். இந்த உத்தியை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள். சந்திப்போம்.